தென்கிழக்கு திசை அப்படிங்கிறது சுக்கிரன் என்ற கிரகத்திற்கு ஆளுமைப்படுத்தப்பட்டக்கூடிய ஒரு பகுதி. இந்த தென்கிழக்கு பகுதியில் எல்லாருமே பொதுவாக அமைக்கக்கூடியது சமையலறை தான். அப்போ இந்த தென்கிழக்கு திசையில் வைக்கக்கூடிய சமையலறை எவ்வாறு அமைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். தென்கிழக்கு திசை என்பது சுக்கிரன் என்ற கிரகத்திற்கு ஆளுமைப்படுத்தப்பட்டது. இந்த சுக்கிரன் அப்படின்னா என்ன அப்படின்னா அதுதான் ஒரு வீட்டினுடைய பெண். அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட வருமானம், சுகபோகங்கள், அதே மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய லக்ஸூரியஸ் எல்லாமே நமக்கு இந்த தென்கிழக்கு பகுதி தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ இந்த தென்கிழக்கு பகுதியை நம்ம எந்த அளவுக்கு சிறப்பாக அமைக்கிறோமோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையுடைய அதிர்ஷ்டம், அதே மாதிரி சுகபோகங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அந்த தென்கிழக்கு பகுதியில் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் நம்ம டோட்டல் லைஃபே வந்து என்ன பண்ணிடும் அப்படின்னா அது வந்து டேமேஜ் பண்ணிடும். ஸோ இந்த தென்கிழக்கு திசையில் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்ன, அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ தென்கிழக்கு திசையில் நம்ம இடம் பற்றாக்குறையினால அந்த இடத்துல கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ அதிக கனமான மாடிப்படி அந்த இடத்துல அமைக்கும் பொழுது இது சுக்கிரன் கேது அப்படிங்கிற இணைவை ஏற்படுத்தி அந்த வீட்டுடைய பெண்மணியினுடைய ஆயுளை பாதிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுடைய பெண்மணிக்கு அதிக நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்பை இந்த தென்கிழக்கு கழிவறை கழிவுநீர் தொட்டி ஏற்படுத்துகிறது. அப்போ இந்த பெண்மணி எப்படி இருப்பாங்க அப்படின்னா அதீத ஆன்மீக பக்தியோடு இருப்பாங்க. அது அவங்க உடலையும் மனசையும் அழிக்கும். அப்போ அந்த பெண் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை வந்து எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து அதீத ஆன்மீகம், உடலும் மனமும் அழியும் போது அந்த குடும்பமே என்ன ஆகுது அப்படின்னா நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்பை அந்த தென்கிழக்கு திசை நமக்கு கொடுக்கிறது. அப்போ சுக்கிரன் என்பவர் தான் சிரஞ்சீவி காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிரஞ்சீவி காரகன் அப்படின்னா நீடித்த ஆயுள். அப்போ அந்த வீட்டை அந்த தென்கிழக்கு திசையை நம்ம வந்து தவறாக அமைக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய இருக்கக்கூடிய நபர்களின் ஆயுளுமே அந்த இடத்துல என்ன பண்ணுதான் குறைக்கப்படுகிறது. அப்போ என்ன பண்ணணும், இந்த தென்கிழக்கு திசையில இது மாதிரி தவறுகளை வந்து நம்ம தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சால சிறந்த விஷயமா இருக்கும். இன்னொன்று, இந்த தென்கிழக்கு திசையில நம்ம இந்த கழிவறை போடும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டுடைய பெண்மணிக்கு யுட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கன்ஃபார்ம் இருக்கும்.